குரங்கு பொம்மையை போட்டிருக்கு. இது என்னன்னே தெரியல. சரக்கு பாட்டில் மாதிரி தானே இருக்குது.
ஆமாம்மா, ஏம்மா தீபாவளிக்கு உட்காந்து வச்சிடலாமா?
என்னது? என்ன பாட்டுற? அம்மா என்ன பாட்டு?
ரொம்ப சுத்தி வச்சுக்கிறாங்க.
இல்ல எடுக்க முடியும்.
Paper bomb.
Paper bomb.
இது நானே செய்வேன். புரி வெடி எங்களுக்கு குத்துருங்க. லட்சுமி வெடி நீங்க எடுத்துங்க.
ஆ பெருசு.
லட்சுமி வெடி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெடி.
லட்சுமி.
லட்சுமி
அம்மா எப்பா
நெக்ஸ்ட் இரு இரு, இது அவுட்ரானே தெரியல, டோரான்னு போட்டுக்குது.
அவுட்ரு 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 டோரா அவுட்ரு அதான் டோரா அவுட்ரு.
மியூசிக் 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 இந்தா வச்சுக்கோ. மியூசிக் மியூசிக் போடு போடு போடு.
Dhoni Dhoni C S K I P L
Dhoni என்னென்ன சொல்றானுங்க பாரு. அவுட்ரு எத்தனை அவுட்ரு இது?
C S K
எத்தனை?
sixty.
மூணா? ஃபிஃப்டி ஷார்ட் பாருங்க, ஃபிஃப்டி ஷார்ட்.
ஐயோ பாய்.
ஐ ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கியிருக்கோம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பட்டாசு இருக்கான். நம்ம குழந்தைங்க சைஸுக்கு இருக்குது. அது எவ்வளோ இருக்குது, என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குன்றதை உள்ளே பார்க்க போகிறோம்.
என் ஹைட்
பார்க்கலாமா? வாங்க. அன்பாக்சிங் த பட்டாசு பாக்ஸ். ஓகே, இப்போ இந்த பட்டாசை நம்ம பிரித்து உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரியா? அதில் எதுவும் நம்ம வெடிக்க போகிறோம், எதுவுமே நம்ம வெடிக்க மாட்டோம். இருந்தாலும் என்னென்ன இருக்குதுன்னு ஒரு ஆசைக்கு பார்த்துருவோம். கத்தி கொடுங்க. டான்ஸ் இங்கெல்லாம் நல்லா தான் ஆடுவார். பட்டாசை பார்க்கும் போதெல்லாம் நல்லா தான் பார்ப்பாரு. ஆனால் வெடிக்கும் போது தான் வீட்டுள்ள இருப்பார்.
இருக்க தெரியல.
நான் வந்து இதை பதினஞ்சாயிரம்னு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ வந்து நீங்களும் சொல்லுங்கள், இது எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு. என்னதான் பட்டாசு இப்படி தான் வரும்னு தெரிஞ்சால் கூட அதை பிரிக்கும் போது இருக்கு பாரு ஒரு சந்தோஷம். வெடிக்கவே போகிறது இல்லை, ஆனாலும் ஒரு சந்தோஷம். சுஜன் மூஞ்சிலியா? மூஞ்சில தெரியுது. சுஜன் மூஞ்சில தெரியுது ஏதாவது? என்னதான் சிரிப்பது? செம்மையா இருக்கு பட்டாசு, நிறைய பட்டாசு. முதல்ல எடுத்த உடனே எல்லா சாமிகளையும் போட்ட மாதிரி அடுத்த வருஷத்துக்கான கேலண்டர் கொடுத்துட்டாங்க இப்போவே.
பட்டாஸ் கலண்டர்
அதில் வேற என்னென்ன இருக்கும் எல்லாமே, எல்லா பண்டிகையும் இருக்கும், எல்லா விசேஷமும் இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. தெரியாதவங்க ஈஸியாக பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசை நான் எப்படி வாங்கினேன்னா, இந்த சீட்டை பார்த்து தான் வாங்கினேன். நான் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டினேன். எனக்கு பதினோரு மாதம் தான் நான் கட்டினேன். எக்ஸ்ட்ரா வந்து சுஜனோட ஆர்வத்தெல்லாம் பார்த்து ஒரு மூணாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த பட்டாசு நான் வாங்கியிருக்கேன். டெலிவரியும் ஃப்ரீயாகவே வந்துருச்சு. ஸோ வந்து நீங்களுமே வாங்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஃபண்டு போட்டு பட்டாசை வாங்கிக்கலாம் ஃப்ரீ டெலிவரியோட. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து என்னென்ன பட்டாசு இருக்குது அது எல்லாத்தையுமே நிதானமாக பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது பிடிச்சிருக்கு, நான் எது வெடிக்க போகிறேன் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஓகேவா? போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எனக்கு பிடிச்சது அனகோண்டா.
பாம்பு மாத்தார்.
புஸ்ஸுன்னு அப்படியே மேலே ஏறும், எனக்கு பிடிச்சது.
பாம்பு மாத்தார்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃப்ளவர் பாட் வந்து கலர் கலராக வெடிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அதில் முழுங்குற மாதிரி இருந்தா உள்ள விட்டுடலாம், முழுங்க முடியாது உங்களுக்கு.
அதை வெடித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
புஷ்வானம் கலர்.
ஓகே, அதுவுமே எனக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து சங்கு சக்கரம். இதை பிடிக்காதவங்க ஆளுங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பம்பரை மாதிரி சுத்தமாக அதை வந்து டெஸ்ட் பண்ணுறேன்.
அம்மா அம்மா அம்மா
இதெல்லாம் எனக்கு பயமே இல்லை பட்டாசு வெடிக்கிறதுல. என்னப்பா?
அம்மா சுத்திட்டே போய் அப்படியே மேலே போவோம்.
ஆமாம். ஏய் ஷார்க்கு ஷர்க்குன்னு போட்டுரும் அப்படியே ஒன்று
ஷார்க்கு ஷார்க்கா
சொல்லி நானே ஒரு கொத்து வாங்கினேன். இது வந்து குரங்கு பொம்மையை போட்டிருக்கு. இது என்னன்னே தெரியல.
சுத்தமா.
சுத்துமாப்பா ஊறுகாயெல்லாம் தெரியும்.
பா அதே போல பண்ணுப்பா. இப்ப பண்ணா பாரு, அதே போல பண்ணா பண்ணுப்பா.
எப்படிப்பா பண்ணோம்? எப்படி பண்ணுச்சு?
அது அது மூஞ்சி எப்படி இருந்தது அது போல பண்ணுப்பா. பண்ணிய
பண்ணு. அதே மாதிரி இருக்கிறியா? சேம் டு சேம் மூஞ்சி. ஓகே, இது வந்து குரங்கு பட்டாசு. இது என்னன்னு தெரியல, வெடிக்கும் போது தான் அது என்னன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு சேம் சங்கு சக்கரம், நார்மல் சங்கு சக்கரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது? Flower pot. இது என்னது? பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை மாதிரி வெடிக்கும்னு நினைக்கிறேன்.
பட்டர்ஃப்ளை.
ஒரு முடி பிடிங்கன்னு வந்துருச்சுடா. சும்மாவே இருக்க மாட்டான்.
கண்ணு கண்ணு.
இது என்ன? கண்ணு. இந்தா கண்ணு வச்சுக்கோ. நெக்ஸ்ட்டு ஃப்ராகு, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வெடிக்கும் போல.
ஃப்ராகு. நான் ஜம்ப் பண்ணுவேன்.
இது என்னது?
கண்ணு கண்ணு.
கண்ணு. என்ன கண்ணு அப்படியே புடுங்குறான்.
துப்பாக்கி வேணா எடுத்துக்கணும்.
Photo flash. ஐயோ கண் பார்வை கொஞ்ச நேரத்துக்கு மங்கலாகுது.
நானு
இந்தடாப்பா சுசுராவதி. நம்ம கிட்டலாம் இந்த பக்கம் வை.
ஆ ஆமா வரைய.
சுசுராவதி இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுசுராவதி. நம்ம வெடிக்கிறதெல்லாம் இந்த பக்கம், அவங்க வெடிக்கிறதெல்லாம் அந்த பக்கம், அவங்க வெடிக்கிறதெல்லாம் அந்த பக்கம்.
பிக் பிக் பிக்.
ஓகேவா? இது என்னது? கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம்.
ஃப்ளவர். சங்கு
சங்கு ஸ்வீட்டு. இந்த அம்மாவுக்கு பட்டாசு பாக்ஸில் ஸ்வீட் வச்சு கொடுத்துருப்பாங்க.
எல்லாத்தையும் கொடுத்தா சொன்னா
அதுக்கப்புறம்
ஏய் அம்மா எப்பா எப்பா
அவளுக்கு ஒரு பிஜிலியா கொடுங்க. இந்தா பிஜிலி. ஐயோ என்னதான் இல்ல இவ்வளோ வித என்னடா இவ்வளோ விதவிதமா இருக்குது.
அவுட்ரு எங்களுது.
அதெல்லாம் வேணாமா? பிஜிலின்னு கத்துறாங்க.
பிஜிலி.
அவுட்ரு என்ன அவுட்டர்லாம் எனக்கு தெரியாது.
அம்மா ப்ளூ colour.
Blue Colour outer, அவ்வளோதான்.
ப்ளூ கலர் சுஜா பிடிச்சது.
இது என்னது?
சுசுரவதி சுசுரத்தி அவங்களுது.
ஆமா இது நைஸாக இருக்குமே, அது எடுத்து வச்சுக்கோமா தனியா. இதுவுமே வந்து கம்பி மத்தாப்பு தான். கலர் கலராக இருக்கும். அது ஒரு ஒரு கலராக இருக்கும். அதுதான் அது பெரிய அவுட்ரு.
அவுட்ரு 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 அவுட்ரு. ஆ எனக்கு கொரில்லா.
அவுட்ரு சுசுராவதி. தள்ளு தள்ளு அந்த பக்கத்துல.
ஆ flower pot. Flower pot.
Flower pot.
Flower pot.
Flower pot எங்களுக்கு. நீங்க என்ன உங்களுதே சொல்லுகிறீங்க எல்லாத்தையும்.
ஆ ஆகல.
கம்பி மத்தாப்பு,
அப்பா, நாலு வயசுல இருந்து ரெண்டு வயசு கொடுக்குற மாதிரியே எடுத்து எடுத்து வைக்கிறா பாரு.
சங்கு சக்கரை.
எவ்வளவு சிரிச்சிங்கன்னு. ஒரு வெடி வெடிக்க போறது இல்ல.
ஆ ஆ ரெட் கலர் எங்களுது.
இரு இரு இரு, அதுவுமே சங்கு சக்கரை தான். போங்க எங்களுக்கு. நெக்ஸ்ட் இரு இரு, இது அவுட்ரானே தெரியல, டோரான்னு போட்டுக்குது.
அவுட்ரு அவுட்ரு அவுட்ரு. டோரா அவுட்ரு அதான் டோரா அவுட்ரு.
மியூசிக் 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 இந்தா வச்சுக்கோ. மியூசிக் மியூசிக் போடு போடு போடு.
அவுட்ரு அவுட்ரு அவுட்ருமா.
குல்ஃபி இருடா எல்லாம். அப்புறம் ஏன் பொம்பளை பா பாப்பா போட்டோ போட்டிருக்கு?
சி சின்ன அவுட்ரு சின்ன அவுட்ரு.
சின்ன அவுட்ரா? இல்லை நான் பார்ப்பேன். ஆமாம் அவுட்ரு. எதுக்கு நம்ம போய் சொல்லணும்? அடுத்து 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 ஃப்ளவர் பாட்டு.
ஃப்ளவர் பாட்டு.
ஃப்ளவர் பாட்டு இது.
ஏய் பிஜிலி பாட்டு.
நீ ஏன் பிஜிலியை தூக்கி தூக்கி வச்சுருக்க?
பிஜிலி பிஜிலி பிஜிலி
வச்சுக்கோ. அது என்னன்னு காமி பார்த்து தரேன்.
என்னதுன்னு பாத்துடலாம்.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஏய் பட்டர்ஃப்ளை இதெல்லாம் நாங்க வெடிப்போம்.
என்னது?
போங்க அப்படி வேணாம்.
ஆ போங்க போங்க.
இது கம்பி மத்தா போடு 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 போடு.
ஐயா
கம்பி மத்தா போடு போடு போடு.
மாடி உங்க உங்க ஆட்டோ பாம்பு எங்களுது.
அப்பா, அந்த ஒரு வெடி வெடியா பாப்பா.
ஆட்டோ பாம்பு. ஏய் நான் சொன்ன ஆட்டோ பாம்பு
இல்ல என்னவோ இவரு ஆட்டோ பாம்போட கொளுத்து கொளுத்து போடுற மாதிரி தான்.
அம்மா பிஜிலியே இல்ல.
இந்த இந்த
அனகொண்டா.
இது கவர் மட்டும்
சி
அனகொண்டா, எல்லாம் அனகொண்டா.
ஆரஞ்சு கலர்ல இருக்கு.
என்னது
வெளியில கவரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு. இன்னைக்கு என்னன்னா எல்லோ கலர்ல இருக்கு.
நீ மைக் வச்சுங்கிற ஊருக்கே கேட்டிருக்கோம், ஏன் ரகசியமா சொன்ன? இது என்னது? கிளாசிக் கிரீன்னு போட்டிருக்கு. ஆனா வெடிக்கிறதுன்னு நினைக்கிறேன், கொடுத்துடலாம் இந்த பக்கம். அடுத்து அடுத்து சிசரு கம்மி பத்தப்பு கம்மி பத்தப்பு.
அம்மா,
மாமி, இது ஆட்டோ பாம்பு.
ஆ வச்சுக்கோ வச்சுக்கோ மறுபடியும் டோரா.
ஆட்டோ பாமா எங்க காட்டு? ஆட்டோ பாமா எங்க காட்டு?
இதோ பாரு, இதோ பாரு.
அடுத்து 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 ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்.
ஆட்டோ பாமா.
தான்
அம்மா, ஹெலிகாப்டர் எங்க இருக்குமா?
இதை வந்து எடுக்க எடுக்க சுரங்க பாதை மாதிரி பட்டாசு வந்துட்டே இருக்கு. உங்களுக்கும் இந்த பட்டாசுலாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாசுகி ட்ரேடர்ஸ் டாட் இன்ற வெப்சைட்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து ஆஃபராக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு பட்டாசு கொடுப்பாங்க, முதல்ல வர நூறு பேருக்கு. ஓகேவா? மறக்காமல் போய் வாங்கிக்கோங்க. அடுத்து பார்க்கலாமா? ஐயோ, இந்த சாக்லேட்டை வச்சு நீ இப்போ பண்ணுறா சாக்லேட்
அவளது எவ்வளோ
பாம்பு மத்தாப்பா, கம்பி மத்தாப்.
கம்மி.
அதாவது லேடிஸ்ன்றதுனால நிறைய கம்பி மத்தாப் போட்டுக்கிறாங்க.
அம்மா, சின்சானு சின்சான் சின்சான்.
நீ ஏன் இப்போ எகிரி குதிக்கிற மாதிரி நின்னுங்கிற? உட்காரு.
ம் அம்மா, சின்சானு
உட்காரு உட்காரு.
சின்சன் எங்களுது.
பாய் பாய்.
பாய்
சின்சன் போட்டாலே பாயின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா?
பாய் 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 பாய்
ஏய் சின்சானு பாய் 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 பாய்.
இருடா, என்னன்னே தெரியாம.
ஒட்டிக்குதுன்ற கீழே பேசாத.
பாய்.
ஐயோ, இதா அம்மா, ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு வெடி
ஏய் இரு, அது என்ன தெரியுமா?
பேப்பரு
இந்த வெப்பா எதுக்கு வேணாம், எதுன்னு தெரியாம எதுக்கிட்டு வந்துருச்சு.
டம்மு வெடியுமா?
கலர் ஃபாக்.
இது ஜீனி.
ஜீனி ஜீனி
டேய் டேய் கலர் ஃபாக். ஊய் சொல்.
கலர் பார்க்கல.
டேய் எடுத்துக்கிறதுல என்னமா இருக்குது? டீமே சரி கிடையாது இந்த டீம், ரொம்ப ஏமாத்துக்கார டீம் ஆகுது.
அம்மா, எல் அம்மா, எல்லாமே உங்களுது உங்களுது தாம்மா அடிக்கிறீங்க.
பென்டன்.
ஃப்ளவர் பாட்.
ஏ புஷ்வானோ.
ஆ புஸ்வான எங்களுக்கு.
பேட் பால் எங்களுது.
ஆமா, பேட் பால்.
ஆ ஓகே இரு.
இது
கேர்ள்ஸ்
ஜாட்டி
ஜாட்டி ஜாட்டி ஜாட்டி.
கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் விட்டுருக்கோங்க.
ரொம்ப பெருந்தன்மையானவராக இருக்கிறாரு. கேர்ள்ஸ் இது விட்டுருங்க.
Flower pot.
Flower pot.
அத்தை வெடிக்கிறதுக்கு ஒண்ணு கூட இல்ல. ஆமா, நானும் பார்த்துட்டே
அதெல்லாம் பா பா
ஜாட்டி
இருக்கிறேன்.
பா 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 கிளம்பி
ஜாட்டி எல்லாம் சைடு போய்
ஒண்ணும் பெருசா வரலையே. ஒரு வேளை கவியை
கிளம்பி.
அவுட்
பார்த்து
அவுட் out
Mummy டாமி mummy daddy mummy daddy.
out out போயிடுச்சு எப்படியோ. Mummy டாடியா. அடுத்து கம்பி மத்தாப்பு கம்பி மத்தாப்பு.
ஏய், பெரிய வெடியா வந்தான் பாரு, ஆட்டோ பாம.
அவுட் அவுட்.
அத்தா பெரிய இருக்கு.
நம்ம நாம இது இது
எங்க
என்னது இதுன்னே தெரியாம வெடிப்பியா?
அம்மா அம்மா, இது இதுவும் மாதிரிதான்மா,
ஃப்ளவர் பாட்டா?
இதுவுமா இதோ ஃப்ளவர் பாட்.
ஃப்ளவர் பாட் மாதிரி தான்.
ஆ சரி, அப்போ குத்துருங்க. இது என்னது?
ஆடு பாம்.
ஆமாட்டு பாம் ஆட்டு பாம் இல்ல, flower ஃப்ளவர் பாட்
ஆட்டோ பொம்லாம் இல்லை, இதுவுமே ஃப்ளவர் பாட் கலர் கலராக வெடிக்கிறது. சரி ஆமாம், ரொம்ப நேரம் எங்கள் பக்கமே வருது. உங்களுக்கு கொஞ்சம் கம்பி மத்தாப்பு
ஃப்ளவர் பாட் இல்ல, வேற ஏதோ.
ஃப்ளவர் பாட் இது. அம்மா, இந்த இந்தாக்கா உங்களுக்கு.
கம்பி மத்தாப்பு. ஐயோ என்ன ஒரு தாராள மனசு, இந்தா கான் குத்துட்டான். கம்பி மத்தாப்பு
இல்லக்கா.
வச்சுக்கு ஒரே சிரிப்பு. கம்பி மத்தாப்புன்னு ஒன்று.
அம்மா, எல்லாம் அவுட்ரு எங்களுது
அவுட்
ஏய் இருடா இருடா, தெரியும் உங்களுக்கு வேண்டாம்.
அவுட்ரு.
ஏய் இது சரக்கு பாட்டில் மாதிரி தானே இருக்குது.
ஆமாமா, ஏமா தீபாவளிக்கு உட்காந்து வச்சிடலாமா?
என்னது என்ன பாட்டுல? அம்மா, என்ன பாட்டுல?
மருந்து பாட்டில்.
திருப்பு பாட்டிலுப்பா.
ஓல்டு மங்கா. ஐயோ, இது பேர் வேற என்னன்னு தெரியல.
தோகா மாமி.
தீபாவளி மாதிரி கஷ்டப்படுற வேலை செஞ்சுட்டா இது
A M O S Mosa.
ஆமா, ஏஎம்ஓஎஸ் மோசா.
மோமோஸ். ஐயோ,
உன்னை எதாண்டா உன் மண்ணு பழந்துக்குச்சு. இந்தப்பா, உங்களுக்கு தான் எத்தனை பாயிண்ட் போ, தயவுசெய்து. இந்தா.
கம்மி வர. ஐயோ ஐயோ,
கம்மி மத்தாப்பு பெருசு வச்சுக்கோ.
Out
out out.
Out out
out. Red out.
Jet jet
இரு கொண்டாரோம். இது என்னது?
அவுட்ரு, சின்ன அவுட்ரு, சின்ன அவுட்ரு.
அவுட்
போங்க போங்க போங்க. அவுட்டர்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
out out out.
Out out
ஐயோ, என்ன இப்போ எல்லாமே அவங்களுக்கு தான் வருது.
bat ball bat ball bat ball bat
out
Bat ball bat
ball
out out.
ball bat ball bat ball.
bat ball bat ball
இரு, இரு, இரு. இந்த பேட் பால் பாத்தீங்களா? போன வருஷம் ஞாபகம்தா, டமால்னு மூஞ்சிக்கு நேரா ஒருத்தங்களுக்கு வச்சு கொஞ்ச நேரத்துல.
இல்ல, அது இல்ல. ஃபர்ஸ்ட் பேட்டை பத்த வச்சுட்டு பால் கீழ வச்சுட்டு பேட்டோட பால பத்த வைக்கணும்.
பத்த வைக்கணும்.
ஆ அப்புறம்
அப்புறம்
அப்புறம் சிக்ஸர் அடிக்கணும். அப்புறம் வெஞ்சிரும்.
ஆ இதை வந்து வச்சுட்டு தள்ளி வந்துடணும்.
ஆமா
ஆனால் வந்து அப்படியே நின்றுனே வச்சாங்க.
ஆமா.
சிலது நேரத்தில் டமால் இருந்துச்சு.
எங்களுது
ஏய், ஏய், இங்க பாரு. குருவி வெடி.
ஃப்ளவர் பாட் கொடுத்துரு கொடுத்துரு, பேட்டை கொடுத்துரு அவங்க கிட்ட.
பேட் எங்களுது, பேட் எங்களுது
பேட்டு.
பெரிய தோனி இவங்க.
ஏய், மயில் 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 மயில்.
எங்களுது எங்களுது எங்களுது.
மயில் கேர்ள்ஸ் அடிக்கிறது. நீங்க எது கேக்குறீங்க?
ஜாடி
ஜாட்டி. ஐயோ, எட்டி எட்டி எடுக்க முடியல.
ஏய், எங்க பாரு.
இது என்னது?
Flower pot.
Colour code. Colour code. ஆமா, ஃப்ளவர் பாட் தான். இந்தா.
அம்மா எங்க அம்மா எங்களுது ஏதாவது அவுட் அவுட்ரு அம்மா அவுட்ருமா அம்மா அவுட்ரு.
என்னது? நிறைய நான் ஆர்டர் போட்டதுனால எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் எங்களை கேட்காம நீங்கள் எடுக்கக்கூடாது, நாங்கள் தான் எடுத்து தருவோம்.
Out out out. ம்
ஃப்ளவர் பாட் எடுத்துருமா. இது என்னது? Seven shot.
ஆட்டம்.
இந்தாப்பா, எவ்வளோ தாரு தாராள மனுஷன் நாங்களே கொடுக்குறோம் பாரு ஃப்ளவர் பாட். அம்மா, இது நம்மக்கிட்ட ஒன்று இருக்குது, அதனால உங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஃப்ளவர்
ஓய்,
அவங்க நம்ம கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்களேம்மா.
நான் கொடுக்குறேன்.
செல்ஃபி செல்ஃபி கையில பத்திக்கிட்டு கையில.
செல்ஃபி ஸ்டிக் இது உங்களுக்கு தான். உங்களுக்கு எதுக்கு செல்ஃபி? நீ இதை பவுடரி போட மாட்டீங்க மூஞ்சிக்கு.
பவுடரா?
என்னாச்சு?
அதாவது பவுடர் அமிச்சுதான்.
வாயில நான் போக பவுடரால
இது என்னது? இது சங்சாரம்.
சங்கு சக்கரம்.
கோல்டு கோல்டு வெடி.
கோல்டு வெடிங்.
ஆமா, கோல்டு வெடி.
Out out out
பட்டாசு ஆர்டர் பண்ணும்போது நானே வந்து எனக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால ரொம்ப பெரிய பெரிய வெடிலாம் வேணாம், கொஞ்சமாக வந்து சிம்பிளாக வெடிக்கிற மாதிரி இருக்கட்டும் தான் இவ்வளோ பட்டாசு நாங்கள் வெடிக்கிற மாதிரியே வாங்கியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நல்லா வெடிக்கிற பட்டாசு தான் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வாசுகி ட்ரேடர்ஸ் டாட் இன்ல போயிட்டு நீங்கள் அவங்களோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். எவ்வளோ விலைன்றது முதல் கொண்டு இருக்கும். அதனால் நீங்கள் அதிலே பார்த்து வாங்கிக்கலாம். எயிட்டி பர்சன்ட் ஆஃபரோட உங்களுக்கு வந்து எல்லா பட்டாசையும் தந்துடுவாங்க. இன்னும் நிறைய விதவிதமாலாம் இருக்குது.
ஃப்ளவர் பாட் இருக்குல்ல.
நாங்கள் தான் வந்து எங்களுக்கு இதுவே ஜாஸ்தின்றதுனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கோம். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாமா? பெரிய அவுட்ரு.
அவுட்ரு எங்களுது.
இந்த டின்னு மட்டும் அப்புறம் குத்துருங்கண்ணா, நாங்கள் ஏதாவது போட்டு வச்சுப்போம்.
இல்லடா சுஜா.
அவுட்ரு
அவுட்ரு டுவெல் ஸ்டெப்புன்னு போட்டிருக்கு.
அவுட்ரு அவுட்ரு அவுட்ரு.
பன்னெண்டு வாட்டி வெடிக்குமோ?
கம்பி பத்தாதுமா.
ஆந்தாம்மா.
ஜெட்டு கம்மி பத்தாது.
அம்மா ஹே
ஸ்பாண்டா தேங்காய்
பண்டா தேங்காய். இது
கோகனட்.
கோகனட் பல்ப்.
வேற வேற வேற
ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் என்ன ஜூஸாமா அது எனக்கு ஒன்று கொடுன்ற.
வேண்டாம்.
ஏய், இது என்ன?
இது
ஆல் டைம் ஃபேவரட் குருவி பட்டாசு.
குருவி பட்டாசு.
ஏன் நாங்களும் வீடு நாங்களும் குருவி பட்டாசு வெடிக்க மாட்டோமா? நீங்க மட்டும் தான் வெடிப்பீங்களா?
ஆமா,
சாரவெடி மாதிரி இருக்குமா? கோல்டு கோல்டு பட்டாசு.
ஏய் குருவி வெடி எங்களுக்கு குத்துருங்க. லட்சுமி வெடி நீங்க எடுத்துங்க.
ஆ பெருசு
லட்சுமி வெடி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெடி.
லட்சுமி.
இந்தா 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 இந்தா.
லட்சுமி லட்சுமி வேணுமா உங்களுக்கு?
நாங்களாம்
ஆமா, இது என்னது?
இது flowers
girls girls girls
flower pot And சங்கு சக்கரமும் வந்திருக்கு.
girls குத்தலாம்.
ரெண்டுமே காமிச்சிருக்கு.
ஆமா, மூணு நாலு வரும், நாலா பிஞ்சு வரும்.
ஸோ வந்து இது கேர்ள்ஸ் வெடி தான். அடுத்து வந்து ப்ளூ
அவுட்ரே blue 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 blue
blue ப்ளூன்னு வந்திருக்கு. இது என்னதுன்னு தெரியல, அவுட்ருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மேலே தான் ப்ளூ கலரில் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஃப்ளவர் பாட்
flower pot
flower
deluxe. இதில் வந்து கலர் கோட்டின்னு போட்டுக்குது.
கலர் கோட்டி.
எடுத்து வைமா நம்மளுக்கு, எடுத்து வை எடுத்து வைன்ற வெடிக்குமா வெடிக்க போறனானே தெரியல. அடுத்து
flower pot
சங்கு
சங்கு சக்கரம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்ல கையிலேயே பிடிச்சிட்டு சங்கு சக்கரத்தை சுற்றி விடலாம்.
சங்கு சக்கரம்.
அதனால எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
அவுட்ரு
இங்கே இருக்கிற ஒருத்தங்களுக்கு ரொம்ப கோவமாக வருதுன்னா இல்லை எல்லாமே கேர்ள்ஸுக்கே போதேன்ட்டு. இது வந்து இன்னொரு அவுட்ரு.
அவுட்ரு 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 அவுட்ரு.
அம்மா இன்னும் இவ்வளோ பெருசாக இருக்குது. டா டுவெல் ஸ்டெப் சேம். வச்சுக்க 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 வச்சுக்க. ஏன் ஹைட்லாம் கிடையாது, குழந்தைங்க ஹைட் தான்
இருமா நான் எடுக்கிறேன்.
ஆமா, என் ஹைட்.
இருக்குது. அம்மாடி நல்லா
மாத்துமா.
இது paper bomb
சாஷ்டாங்கமா உட்காந்துட்டேன்.
Paper bomb paper bomb
paper bomb
இருக்குடா சொல்றதுக்குள்ள புடிக்கிறானுங்க கையில இருந்து.
paper bomb.
அவுட்ரு அவுட்ரு
அவுட்ரே.
ரெயின் சில்வர், சில்வர் கலர்ல வெடியும்னு நினைக்கிறேன்ல.
சில்வர் தோக்குது. இது கோல்டு,
இதுவும் தாண்டா சில்வர் தான்.
இது gold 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 gold.
இது என்னது? Outer.
Out out.
Out.
அதாவது குழந்தைங்க கொஞ்சம் மேலே பார்த்து வெடிக்கிறது நல்லா இருக்குன்றதுக்காக தான் அத்தனை வாங்கியிருக்கோம்.
இந்தாம்மா. சர
இதுவுமே சேம் ஃப்ளவர்
கம்மியா இது இது
என்ன சர அடிக்கவே இல்லை.
பாட் தான்.
ஃப்ளவர் பாட்
மீதி எல்லாமே ஒண்ணா இருக்கு.
நெக்ஸ்ட்டு பெருசு நம்மக்கிட்ட பாட்டையாலோ நம்மக்கிட்ட பாட்டையாலோ ஒரு கயிறை கட்டிட்டு மோள அச்சுனே போவோம் நாங்கள்.
அவுட்ரு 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 அவுட்ரு.
என்னதுன்னு தெரியாம வாங்கினீங்க?
பட்டாசுமா
மாமி இதோ பாருங்க அவுட்ரு.
ஆமாம் ஆமாம் அவுட்ரு.
சுத்த பின்னாடி வச்சுக்கிறேன். இது அவுட், அதே அவுட்ரு,
கொஞ்சம் கூட இது பண்ண மாட்டான், டென்ஷன் ஆயிடுறான் நம்ம ஏதாவது சொன்னாலே. த வார் இது என்னன்னே தெரில.
எல்லாமே
சின்ன அவுட்ரு.
அப்படியா? எல்லாம் தெரியுதுப்பா இவனுக்கு. இது என்னடா இது வித்தியாசமாகுது?
ஃப்ளவர் பாட்டு, ஃப்ளவர் பாட்டு.
ஏய் லெமன் ட்ரீ பா, இது கீழேயே வர்றது தான். இந்தாம்மா நம்மள வச்சுக்கம்மா.
ஆமா உங்களுக்கு
அவ்வளோதாம்மா.
அதுதான் ஒரே ஒரு மூடி இது.
எடு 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 அது எடு அது எடு
சாரோடி
ஆ
அது எடுங்கப்பா. எடுக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. இது வந்து அவுட்ரு தான், மூணுமே அவுட்ரு தான்.
அவுட்ரு
இது மேஜிக்.
அடி அம்மா, அடியில பாரு.
இது என்னது? Paper bomb.
Paper bomb
இது வேணாம், பயமா இருக்குது.
பேப்பர் பாம்
வேற எல்லாமே
எடு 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 எடுங்க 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 எடுங்க. இவங்க பட்டாசு பிடிச்சின்னு உட்காந்துக்கிறதுனால ஏந்துக்க முடியல இவங்களால.
அவுட்ரு
அரியா.
த்ரில்லர் பாமா. இது வெடிக்கும் போது நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா? பா பார்க்குறதுக்கே பயமா இருக்குது.
Paper bomb paper bomb paper bomb.
காட்டவா? Paper bomb.
இந்த அப்படியே அப்படியே அப்படியே.
paper bomb
ஏய் இப்படியே தான் வச்சு வெடிக்கணும் போல. எடுக்க முடியாது, ரொம்ப சுற்றி வச்சுக்கிறாங்க.
இல்ல எடுக்க முடியும்.
paper bomb.
Paper bomb.
ஏய் இது நானே செய்வேன்.
டேய் திரும்பி உள்ள போய்
Question paper வச்சு தான் சேர்ந்துடலாம். கொஸ்டின் பேப்பர்
அதான் கொஸ்டின் பேப்பர் வச்சு செய்யலாம். எல்லாரும் படிக்கிற கொஸ்டின் பேப்பர் பத்திரமா எடுத்து வைங்கண்ணா, அடுத்த வருஷம் நம்ம செய்யலாம்.
மேம் என்ன காலி பண்ணிட்டேன்.
படிச்சு படிச்சு குடிச்சிட்டியோ? பேப்பர் ஷார்ட் இந்தாப்பா, பேப்பர் bomb, அது short கூட கிடையாது.
Pepper bomb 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 bomb.
Flower pot, ice cream pot. எங்கே பாரு, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு, கோன் மாதிரி இருக்கு உள்ள, சூப்பரா.
Ice cream.
இவன் இதோட நாலாவது வாட்டி என் முடிய கசக்குறான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கு.
சரவடி
ஏ சரவெடியா,
வாலா.
சரவடி பட்டாசு.
ஆமா ஆமா ஆமா.
என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
அம்மா சாரம் தாமா, சரவடி தான் மாமி, சரவடி.
சரவடி சரவடி
தௌசண்ட் வாலா,
அம்மா எங்க காட்டு, அம்மா காட்டு.
ஃபைவ் தௌசண்டா? சரி, ஃபைவ் தௌசண்ட் வாலா. இருக்கிறதுலே தீபாவளினா இந்த மாதிரி சரம் வெடிச்சாதான் தீபாவளினே சொல்லுவாங்க. எடுத்து வை சைடில்.
எங்களுது கோகுல் இரு, கோகுல் பா பாரு கோகுல்.
எங்களுதுன்றானுங்க. ஐயோ
மோதி
அவுட்ரு
Dhoni Dhoni C S K
I P L.
Dhoni என்னென்ன சொல்றானுங்க பாரு. அவுட்ரு எத்தனை அவுட்ரு இது?
C S K
எத்தனை?
sixty.
மூணு. மூணா? ஃபிஃப்டி ஷார்ட் பாருங்க, ஃபிஃப்டி ஷார்ட்.
ஐயோ
I P L special. O, I P L வரும்போது தான் வெடிக்கணுமா? நாங்கள் முன்னாடியே ஆர்டர் போட்டோமே.
சிஎஸ்கே
Let's dance. அப்போ இதில் என்ன வரும்? தேர்ட்டி மல்டி கலர் வருமா?
மல்டி கலர்.
மல்டி கலர்ஸ் வருமா? தேர்ட்டி.
எங்களுது எங்களுது எங்களுது.
ஒரு ஷாட் கூட நாங்கள் வெடிக்கூடாதா?
அம்மா எங்களுது.
எல்லாத்தையும் உங்க தல்கடா எப்படி?
ஏய் சுசராத்தி
ஏ அந்த ப்ளூ கலர் நீங்கள் எடுத்துங்க பாய்ஸ், பிங்க் கலர் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஆமா.
அதே தேர்ட்டி ஷார்ட் கலர் இது பாருங்க, இது எங்களுக்கு.
ஜாலி ஜாலி ஜாலி.
ஆ காமி மாத்தா அப்போ எடுத்துட்டு. இதில் ஃபைனலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் பில்லோட கரெக்டாக வந்துடும்.
பாய் சுமார்.
இது வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். நான் பார்க்கட்டுமா? கோல்டு லக்ஷ்மி இருக்கா, குருவி வெடி இருக்கா, டோரா மிக்ஸ் இருக்கா அப்படின்னு எல்லாமே டிக் பண்ணி அமைச்சிருக்காங்க.
ஆ
ஸோ எல்லாமே இருக்குது எங்களுக்கு. ஃபைனலாக வந்து நம்மளோட பில்லுமே வந்துருச்சு. இதில் என்னென்ன ஆர்டர் பண்ணுன்றது லிஸ்ட்டு எல்லாமே இருக்கும். நம்ம இதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வாங்கின பில்லுமே பின்னாடி இருக்கும். நம்மளோட அமௌண்ட் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கும் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது ஒர்த்து அப்படின்னு தோணுச்சுன்னா, உங்களுக்கும் இந்த பட்டாசு வேணும்னு நினச்சிங்கன்னா வாசுகி ட்ரேடர்ஸ் டாட் இன்ல நீங்கள் வந்து வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? சிவகாசி போனீங்கன்னா நேரடியாகவும் வாங்கிக்கலாம். ஓகே. அதுவும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு மாதம் என்னால் பல்காலாம் வாங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் மாதம் மாதம் காசு கட்டி ஃபண்டில் கூட வாங்கிக்கலாம். பதினோரு மாதம் கட்டினா போதும், ஒரு மாதம் போனஸாகவும் வந்துடும், ஃப்ரீ டெலிவரியும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கவி ஜெகன் அப்படின்ற யூடியூப் சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டாசு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அது எது வேணாலும் இருக்கலாம். அது வந்து முதல்ல வர நூறு பேருக்கும் கொடுப்பாங்களாம். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்குறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு ஆஃபர்லேயே வந்துடும். ஓகே, முடிச்சிடலாமா?
பிஎல்பி
என்னது இது, குழந்தைங்க பட்டாசு விற்கிற மாதிரி ஆயிட்டாங்க. வேற லெவலில் பட்டாசு எல்லாமே இருக்குது.
பிஎல்பி.
இப்போ நாங்கள் இதை என்ன பண்ண போகிறோம்னா, வெயிலில் நல்லா காய வச்சுட்டு வெடிக்கிறதுக்கு தீபாவளிக்கு ரெடி ஆக போகிறோம். ஓகே, ரெடியா?
அம்மா அம்மா இது P P L P L U P P L P P L
pulp pulp pulp. ஐயோ
எனக்கு ரொம்ப பிடிச்சது Dora.
P L P L P L P P L P பட்டாசு.
Dora, அந்த பேருக்காக. Lakshmi,
Dora Singh.
Okay, பாய் பாய் சொல்லுங்க.
எனக்கு எனக்கெல்லாம் சரவடி. Bye bye bye.
பாய் சொல்லுப்பா.